என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்காங்க இசேவி மையம் ஸ்டார்ட் பண்ணணும் ஆனா அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இருக்காங்க இப்போ நம்ம சப்ஸ்கிரைபருக்காக நம்ம ரொம்ப நெட்ல சர்ச் பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாவே ஆன்லைன் சர்வீஸ் சென்டர் இ சேவை மையம் இது எல்லாமே ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்க தான் இப்போ நம்ம லைவ் எடுக்க போகிறோம் அவங்க பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலேயே இசேவை மையத்துக்குன்னு ஒரு ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கிறது இவங்களதான் இருப்பாங்க இப்போ அவங்களுக்கு பத்தி நம்ம டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம் சார் வணக்கம் சார் வணக்கம் சார் உங்களை பத்தி சொல்லுங்க சார் டீட்டெயில்ஸ் சொல்லுங்க சார் என்னோட பேர் வந்து என்னோட பேர் மோகன் சிங் நான் கோயம்புத்தூர்ல ஆன்லைன் சர்வீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு இன்ஸ்டியூஷன் வச்சிருக்கோம் நம்ம ஆன்லைன்ல ட்ரைனிங் ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் ரெண்டு ட்ரைனிங் ப்ரொவைட் பண்றோம் சோ நேரடியா வந்து படிக்கிறவங்க நிறைய பேர் வந்து படிச்சுட்டு போயிருக்காங்க இப்போ ஆன்லைன்ல படிக்கிறாங்க நிறைய பேர் சரிங்களா சோ வந்து இது வந்து கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம் சோ நீங்க உங்களுக்கு இசை பத்தி எந்த டவுட் இருந்தாலும் கூப்பிட்டு போய் நீங்க கேளுங்கன்னா கூட பதிலாக உங்களுக்கு தரேன் ஓகே சார் இப்ப ஒரு சேவை மையம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா வேற வேற நேம்ல ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க ஒரு ஆரம்பிக்கணும் அப்படின்னா என்ன இடத்துல அவங்க ஸ்டார்ட் பண்ணலாம் ஸ்டார்டிங் ஒரு என்ட்ரி ஆகுறாங்க உள்ள அவங்களுக்கு டீடைல் இ சேவை மையம் அப்படிங்கிறது என்னன்னு அப்படின்னா உங்களுக்கு புரிதல் சொல்ற வார்த்தை மையம் ஆனா இன்னைக்கு நம்ம வந்து எல்லாமே ஆன்லைன் ஒர்க்ஸ் தான் சரிங்களா இன்னைக்கு எது வேணாலும் உங்களுக்கு உடனே என்ன சொல்றாங்க நீங்க ஒரு ஆன்லைன் நெட் சென்டர் போங்க ஒரு ஆன்லைன் சேவை இசேவை சேவை போங்க அப்படின்னு வேரியஸ் நேம்ல இதற்கு சொல்றோம் சரிங்களா சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல கரெக்டான நேம் சொல்லும் போது ஆன்லைன் சர்வீஸ் சரிங்களா அதுதான் கரெக்டான பேருந்து இ சேவை மையம் அப்படிங்கிறது என்னன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் இ சேவைங்கிற வார்த்தைய பதிவு பண்ணிக்கிறாங்க இதே மத்திய அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா சிஎஸ்சி அப்படின்னு ஒரு பதி பண்ணிக்காங்க சரிங்களா இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒர்க்ஸ் எல்லாமே சிஎஸ்சிக்குள்ள வந்துடும் உங்களுக்கு அதே தமிழ்நாடு கவர்மெண்டோட ஒர்க்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா சி இ மையத்துக்குள்ள வந்துரும் அதாவது இ சேவை நிறைய போர்ட்ல வந்து கிரீன் லோகோ போட்டிருப்பாங்க அப்படின்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்ந்தது அது சிஎஸ்சி போட்டு டிஜிட்டல் சேவா டிஜிட்டல் இந்தியா அப்படின்னு எல்லாம் போட்டு எல்லாமே மத்திய கவர்மெண்ட் ஒர்க் பண்றாங்க இது ரெண்டையும் தாண்டி நிறைய ஒர்க் இருக்குது அதாவது ஆன்லைன் சர்வீஸ் ஃபார் இப்ப நீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் ஃபைல்ஸ் தொலைஞ்சு போச்சுன்னு பண்ணுங்க அது ஆன்லைன்ல முடியும் அப்ப அது வந்து ஓப்பன் போர்ட்ல வந்துச்சு சரிங்களா அதே மாதிரி டிரைவிங் லைசன்ஸு அது மாதிரி நிறைய ஒர்க் வந்து பாத்தீங்கன்னா பிஎஃப் கிளைம் பண்றது இந்த மாதிரி நிறைய ஒர்க் வந்து ஓப்பன் போட்டலாம் சார் இப்போ அதெல்லாம் ஆன்லைன் சர்வீஸ்லாம் சொல்ல முடியும் அது வந்து இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்டில் லிங்க் பண்ணல பட் கண்டிப்பாக கவர்மெண்ட் இந்த மத்திய கவர்மெண்ட்டும் மாநில கவர்மெண்ட் ரெண்டுமே சேர்ந்து எல்லா ஒர்க்குமே ஒரே இதில் கொண்டு வந்துருவாங்க கூடி சீக்கிரத்தில் அது வந்து வரதுக்கு நம்ம கூடி சீக்கிரம் வந்து எதிர்பார்க்கலாம் நம்ம இப்போ ஒரு இசிஎம் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா குறைஞ்சது எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படும் ஒருத்தவங்க ஸ்டார்ட் பண்ண என்ன குவாலிபிகேஷன் வேணும் கண்டிப்பா நான் இதுக்கு என்ன சொல்றேன்னா இப்ப கவர்மெண்ட் என்ன சொல்லிருக்காங்க படிச்சிருக்கீங்க போதுமானது கம்ப்யூட்டர் ஆபரேட் பண்ண தெரிஞ்சா போதுமானது உங்களுக்கு சரிங்களா அதுக்கப்புறம் நீங்க பயிற்சி எடுத்தீங்கன்னா அது கூட இதை கண்டிப்பா உங்களுக்கு சாத்தியமானதான் இதுக்கு நீங்க தேவைப்படுற ஆவணங்கள் பாத்தீங்கன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ஒரு கம்ப்யூட்டர் லேப்டாப் சரிங்களா நீங்க வந்து ஒரு நல்ல ஒரு கம்ப்யூட்டர் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் ஒரு நல்ல கம்ப்யூட்டராகவே நீங்க வாங்கிடலாம் நீங்க ரைட் சரிங்களா அது போக ஒரு பிரிண்டர் சரிங்களா ஏன்னா நமக்கு இன்னைக்கு எது பிரிண்ட் என்ன ஒர்க் பண்ணாலும் கடைசியா கலர்ல பிரிண்ட் அவுட் கேட்பாங்க மக்கள் சரிங்களா இல்ல ஜாதி போட்டாலும் சரி ஒரு என்ன ஒர்க் பண்ணாலும் அது கலர்ல நம்ம பிரிண்ட் அவுட் எடுக்கணும் கலர் பிரிண்ட் அவுட் நம்மகிட்ட கண்டிப்பா இருக்கணும் அது போக சிலவங்க ஒரு பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னா ஒரு லேமினேஷன் கண்டிப்பா வேணும் இந்த மூணு இருந்தா போதுமானது நிறைய பேர் ஜெராக்ஸ் மிஷின் எல்லாம் வேணுமா சார் அப்படின்னு கேட்பாங்க ஜெராக்ஸ் எல்லாம் வந்து கஸ்டமர் உள்ள கொண்டு ஒரு அடிச்சல் இதா இருக்கும் இல்லையா நமக்கு ஒரு இசை ஆரம்பிக்கும் இந்த ரெண்டு மட்டும் போகுது கிட்டத்தட்ட இதோட இன்வெஸ்ட்மெண்ட் பாத்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம்ல இருந்து நாற்பதாயிரம்ல முடிஞ்சிடும் அது போக உங்களோட கடையோட அட்வான்ஸ் அதிகபட்சம் ஒரு எழுபத்தி எண்பதாயிரத்துல நம்ம ஒரு மையத்தை ஓபன் பண்ணிரலாம் கண்டிப்பா ஓகே சார் பொறுத்த வரைக்கும் டென்த் போதுங்க இப்போ ஒரு இங்கிலீஷ் நாலேஜ் அந்த இன்னொன்னு இப்ப ஏதா டென்த் போதும் அப்படின்னு சொல்றான் பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து சில எக்ஸாம் எழுதுறோம் நீங்க போய் வந்து கவர்மெண்ட் கவர்மெண்ட் அப்ரூவல் வாங்க போனீங்கன்னா அவங்க பத்தாவது குவாலிபிகேஷன் எதிர்பார்ப்பாங்க சரிங்களா அது அது போக நீங்க எல்லா ஒர்க்குமே கஸ்டமரோட ஆதார் கார்டை பார்த்து தான் டைம் பண்ற மாதிரி இருக்கும் சோ இங்கிலீஷை படிக்க தெரிஞ்சா போதுமானது நீங்க எதுவுமே மரமானமா அடிக்க போறதில்லை இப்ப நீங்க வந்து உங்க பேர் சுரேந்திரன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன் உங்க பேரையவே நான் வந்து உங்க ஆதார் கார்டு பார்த்து அடிப்பேன் ஏன்னா நீங்க ஒரு ஆறு யூஸ் பண்ணுவீங்க ரெண்டு ஆறு யூஸ் பண்ணீங்கன்னா சும்மா சுரேந்திரன் வாயில சொல்றது அடிக்க முடியாது அப்போ உங்களை ஆவணங்களை பார்த்துதான் இங்கிலீஷ படிக்க தெரிஞ்சா வாசிக்க தெரிஞ்சா போதுமானது சோ இது பெரிய கஷ்டமான வேலை எல்லாம் கிடையாது எல்லாமே வந்து அந்த விஷயங்களை நீங்க அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதை பண்றது ரொம்ப நல்லாவே பண்ணலாம் அதெல்லாம் நிறைய பேர் படிச்சு முடிச்சுக்கோங்க படிச்சு போயிருக்காங்க இது இப்ப எக்ஸாம் எழுதி இப்ப ஆதார் கார்டுக்கும் ஒரு எக்ஸாம் சொல்றாங்கல்ல இது வந்து என்னென்ன மெத்தட்ல எக்ஸாம் வைக்கிறாங்க அதுக்கு ஏதோ குவாலிபிகேஷன் இருக்குதா கண்டிப்பா நான் சொல்லிடுறேன் அது என்னன்னு பாத்தீங்கன்னா இப்ப இ சேவை அப்படிங்கிற ஒரு ஐடி கவர்மெண்ட் லாஸ்ட்டா ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடி நீங்க கொடுத்துருப்பீங்க நிறைய பேர் பாத்துருப்பீங்க நீங்க ஒரு ஒயிட் கலர் போர்டுல எல்லாரும் உங்க போர்டு வச்சுருக்கோம் இ சேவை அது வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு கிராமப்புறங்கள்ல மூவாயிரம் வயும் நகர்ப்புறங்கள்ல ஆறாயிரம் பே பண்ணா போதும் அதுக்கு எந்த இதுன்னு கேட்கல கவர்மெண்ட் நீங்க அமௌண்ட் பே பண்ணிட்டு நான் வந்து பண்றேன் அப்படின்னா அது மாதிரி இல்லம் தேடி கல்வியின்னு சொல்லி நிறைய பேருப்பாங்க இல்லம் தேடி கல்வியில் டியூஷன்ஸ் எடுத்திருந்தாங்க அவங்களுக்குமே கவர்மெண்ட் வந்து ஃப்ரீயாவே கொடுத்தாங்க அவங்கள்ட்ட சார்ஜஸ் பண்ணல சரிங்களா சோ இந்த மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரெண்ட் ஐடி கவர்மெண்ட் வந்து ஃப்ரீயா கொடுத்தாங்க த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட் அந்த மாதிரி அந்த பேக்கேஜ்ல கொடுத்தாங்க அதே வந்து நீங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டு கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா டாக்ஸ் டிவி ஆபரேட்டர்ஸ் இருந்தாங்க அதாவது டிவி ஆபரேட்டர்ஸ் அது கொண்டு வந்த கவர்மெண்ட் அவங்களுக்கு இசை ஐடி கொடுக்கும்போது ஐம்பதாயிரம் சார்ஜ் பண்ணாங்க இப்ப நிறைய கூட ஃபோன் பண்ணி கேப்பாங்க சார் ஈசே ஐடி வாங்க ஐம்பதாயிரம் செலவு பண்ணு சொல்லியிருந்தாங்களே அப்படின்னா அது வந்து பழைய இது அதான் இப்ப என்ன பண்ணிட்டாங்க இப்ப ரைட்னா வந்து லாஸ்ட் த்ரீ மந்த்ஸ் முன்னாடி கொடுத்தாங்க அகைன் மறுபடியும் தெரியல கண்டிப்பா ஓபன் பண்ற மாதிரி ஒரு பிளான்ல இருப்பாங்க நினைக்கிறேன் அந்த ஐடி வாங்கிக்கலாம் அப்படி இல்ல அப்படின்னா நம்ம சிஎஸ்ஐடி வாங்கிக்கலாம் சிஎஸ்சிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல நீங்க ஒரு லேப்டாப்ல ஒரு வெப்கேமரா இருந்தாலே அந்த எக்ஸாம் எடுக்கலாம் நீங்க

சோ அது என்னென்ன ப்ராசஸ் பாத்தீங்கன்னா ஐஏபிஎஃப் எக்ஸாம்ஸ் இருக்குது சிஎஸ்சிக்குன்னு டெக் எக்ஸாம்ஸ் இருக்குது அது மாதிரி ரேப் இன்சூரன்ஸ் எக்ஸாம் இருக்குது நிறைய எக்ஸாம்ஸ் வைக்கிறாங்க அது வந்து உங்களோட அடிஷனல் உங்களோட ஸ்டார் மாதிரி உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் மாதிரி நீங்க ஆஃபீஸ்ல நிறைய சர்டிஃபிகேட் வாங்கின ஒரு நீங்க போட்டுக்கலாம் இந்த எக்ஸாம் பண்றோம்னு போட்டுக்கலாம் சரிங்களா சோ வந்து இதுக்கு பீஸ் பாத்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் என்ன சார்ஜஸ் பண்ணாங்க ஆயிரத்தி 1500 ரூபாய் சார்ஜஸ் பண்றாங்க அவ்வளவுதான் பெரிய ஃபீஸ் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் கண்டிப்பா அது நீங்க எழுதிக்கலாம் அங்கே எழுதிக்கலாம் நிறைய பிரான்சைசி மாடல்ஸ் கவர்மெண்ட் கொடுக்குறாங்க நீங்க அதுக்குள்ள உள்ள வந்துட்டீங்க அந்த எக்ஸாம் எழுதி உள்ள வந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நிறைய உள்ள கவர்மெண்டோட ஒர்க் அதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்க பண்ணலாம் புரியுங்களா அதுல நிறைய வேரியஸ் லைவ்ஸ் இருக்குதுங்க இப்போ இப்போ எக்ஸாம் வந்து இப்ப சிஎஸ்சி அப்படின்னா அதுல என்னென்ன சர்வீஸ் எல்லாம் சார் வரும் அந்த எக்ஸாம் சிஎஸ்சி எல்லாம் ஆமா சிஎஸ்சி ல பொறுத்த வரைக்கும் எக்ஸாம்ஸ் எப்படி எழுதணும் அப்படின்னு கேக்குறாங்க நிறைய பேர் கேக்குறாங்க நீங்க வந்து எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு கொஸ்டின் பேப்பர் சிலபஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாதுங்க அதுலயே வந்து ஒரு மாடல்ஸ் கொடுத்துப்பாங்க ஃபர்ஸ்ட் அந்த மாடல்ஸ்ல பத்து பத்து பேஜஸ் தான் இருக்கும் அது நீங்க இங்கிலீஷ்ல இருக்கும் நீங்க அதுக்கு இங்கிலீஷ் அண்ட் தமிழ்லையும் புரிஞ்சு எழுதிக்கலாம் ரெண்டாவது நான் என்ன அட்வைஸ் பண்ணுவேன்னா நீங்க ஒரு கஸ்டமர் பாயிண்ட் ஆஃப் வியூல யோசிக்கணும் ஒரு ஓனர் பாயிண்ட் ஆஃப் வியூல யோசிக்காம ஒரு கஸ்டமர் பாயிண்ட் ஆஃப் வியூலிங்க பொதுவான கேள்விதான் இருக்கும் நீங்க ஒரு கஸ்டமர் வராரு அவர்ட்ட மணி மைண்டடா நீங்க பிகேவ் பண்ணுவீங்களா இல்ல சர்வீஸ் ரிடா பிகேவ் பண்ணுவீங்களா தான் கேள்வி நமக்கு பொறுத்த ஒரு பிசினஸ் பண்ணாலும் நமக்கு என்ன பண்ணணும் மணி தான் நமக்கு போகணும் ஆனா நம்ம உண்மையில கஸ்டமர் பாயிண்ட் ஆஃப் சர்வீஸ் மைண்டடா நம்ம பார்க்கணும் இந்த மாதிரி கேள்விகள் தான் அங்கே இருக்கும் பெரிய கஷ்டமான கேள்விகள் யாருக்கும் இருக்காது அங்க சரிங்களா ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும் எழுதுனாலே அது மாதிரி உங்களுக்கு அது வந்து நான் அஞ்சு அட்டம் குடுக்குறாங்க உங்களுக்கு நீங்க ஒருவேளை முதல் தடவை எழுதுறீங்க ஒரு ஃபர்ஸ்ட் வந்து அசைன்மென்ட் கொடுக்குறாங்க ஒரு பத்து மாடல் அசைன்மெண்ட் கொடுப்பாங்க அந்த அசைன்மெண்ட் பாத்தீங்கன்னா நாலு டைம் அஞ்சு டைம் உங்களுக்கு சான்சஸ் இருக்குது சரிங்களா நீங்க ஒரு மேக்ஸிமம் எல்லாரும் ஒரே டைம்ல பாஸ் ஆகிடும் ரெண்டு டைம் அதிகபட்சம் போகணும் அதாவது பத்து கேள்வி இருக்கும் அந்த பத்து கேள்விகளில் நாலு கேள்வி நீங்க எழுதிட்டீங்களா பாஸ் அந்த அசைன்மெண்ட்ல சரிங்களா அந்த அசைன்மெண்ட் எழுதி முடிச்சிட்டேன் என்ன மாதிரி சப்ஜெக்ட்ல இருந்து ஒரு கஸ்டமருக்கு நீங்க வந்து ஒருத்தர் வந்து உங்கள்கிட்ட கேக்குறாரு நீங்க அதை காட்டணும் அந்த மாதிரி கேள்விதான் இதா இருக்கும் இப்ப நீங்க ஒருத்தர் வர நீங்களே இருக்கீங்க பத்து கூட நிற்கிறீங்க நான் ஒருத்தர் வரேன் வந்துட்டு சார் இந்த பக்கம் பஸ் ஸ்டாப் எங்க சார் இருக்கு அப்படின்னா நீங்க வந்து உங்களுக்கு லாபத்தை எதிர்பார்க்க மாட்டீங்க சார் பத்து ரூபா கொடுங்க நான் தரேன் அப்படின்னு சொல்ல மாட்டேங்க சார் இந்த பக்கம் லெஃப்ட்ல அது நீங்க என்ன என்னோட பேர் தெரியாது என்னோட உருவம் தெரியாது நீங்க உடனே சொல்லுவீங்க சார் இடது பக்கத்துல பஸ் ஸ்டாப் சார் இந்த பக்கம் போலீஸ் இருக்கு சார் அப்படிங்க சோ அந்த மாதிரி கேள்விகள் தான் இருக்கும் நீங்க ஒரு கஸ்டமர் வந்தாங்கன்னா எப்படி பிகேவ் பண்ணுவீங்க அவங்களுக்கு அவங்களுக்கு தெரியாததை நீங்க எப்படி சொல்லிக் கொடுப்பீங்க கவர்மெண்ட்டுக்கு நீங்க எப்படி ஒருத்தர் வந்து ஒரு தகவல் பொய்யான தகவல் கவர்மெண்ட் மறைக்க எதிர்பார்க்காரு நீங்க அதை மறைப்பீங்களா அவர் சொல்ற சொல்ல வேண்டாம் நீங்க மறைச்சி பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க மறைக்க கூடாது நீங்க கவர்மெண்ட்டுக்கும் நீங்க ஒரு டிரான்ஸ்மிட் நீங்க ஒரு டிரான்ஸ்போர்டர் நீங்க ஒரு மீடியேட்டர் தான் ஒர்க் பண்றீங்க இந்த இடத்துல ஒரு கஸ்டமர் கொடுக்குற இன்ஃபர்மேஷன் நீங்க வாங்கி கவர்மெண்ட் கவர்மெண்ட்டுக்கும் நீங்க உண்மையா இருக்கணும் கஸ்டமருக்கு உண்மையா இருக்கணும் சோ அந்த மாதிரி கேள்விகள் தான் இருக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளா இருக்கும் நீங்க அந்த மாடல் கூட நான் உங்களுக்கு அதை ஷேர் பண்றேன் நீங்க பாருங்க ஓகே சார் ஓகே இப்போ இசேவை மையம் ஸ்டார்ட் பண்றதுக்கு என்ன மாதிரி சர்டிபிகேட்ஸ் எல்லாம் தேவைப்படும் தேவைப்படும் ரெஜிஸ்டர் பண்ணி எதுவும் ரிஜிஸ்டர் பண்ணணுமா அதாவது பாத்தீங்கன்னா ஆக்சுவலி நம்ம வந்து இப்போ லோக்கல் சர்டிபிகேஷன் ஒண்ணு இருக்குது அதாவது நீங்க தொழில் வரி கட்டணும் அது வந்து நம்ம அடிப்படையா எல்லா ஒரு தொழில் பண்றவங்க எல்லாமே நம்ம மாநகராட்சிக்கோ நகராட்சிக்கோ பஞ்சாயத்து போர்டுக்கு ஒரு தொழில் வரிக்கும் ஒன்னு இருக்குது சோ அது கட்டினாலே நீங்க வந்து எழுதி கொடுக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரெண்டாவது எம்எஸ்எம்இ அதாவது ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி சொல்லுவாங்க இன்னைக்கு அதை வந்து உதயம் விசேஷம் சொல்லுவாங்க ஆக்சுவலி முன்னாடி எம்எஸ்எம்இ சொன்னா நிறைய பேருக்கு புரியுது அதை வந்து இன்னைக்கு என்ன சொல்லலாம் உதயநுடைய ஸ்டேஷன் மாறிக்கா அந்த சர்டிபிகேட் பதிவு பண்ணாலும் போதுமானது அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்க ஜிஎஸ்டி வாங்கிக்கலாம் உங்களுக்கு அப்புறம் உங்களோட பிசினஸ் வந்து இருபது லட்ச ரூபாய்க்கு மேல டிரான்சாக்சன் ஆகும் சார் நிறைய சேல்ஸ் பண்றேன் அப்படின்னா நீங்க ஜிஎஸ்டி போய்க்கலாம் அதுக்கப்புறம் நான் சொல்றேன் இந்த டெக்ஸ் சர்டிபிகேட் டெக்ஸ் சர்டிபிகேட்ங்கிறது ஒன்று கொடுக்குறாங்க அதுக்கப்புறம் சிஎஸ்சி ஐடிக்குன்னு ஒரு சர்டிபிகேட் கொடுக்குறாங்க அதுக்கப்புறம் ரேப் இன்சூரன்ஸ் இருக்குது அதுக்கு இன்சூரன்ஸ் ஒர்க்கர்ஸ் எல்லாம் நான் பண்றேன் சார் அப்படின்னா அதுக்கும் சர்டிபிகேட் கொடுக்குறாங்க அப்புறம் இ சேவை பண்ணும்போது இ சேவைக்குன்னு ஒரு ஐஆர்சிடிசி ட்ரெயின் டிக்கெட் புக் பண்றோம் அப்படின்னா அதுக்கு ஒரு சர்டிபிகேட் கொடுக்குறாங்க சரிங்களா அது போக பேங்கிங் கரஸ்பாண்ட் சொல்லுவாங்க அதாவது பிசி ஏஜென்ட் சொல்லுவாங்க அதாவது அக்கௌண்ட்ஸ் எல்லாம் நீங்க ஓப்பன் பண்ணலாம் அதுக்கு சர்டிபிகேட் இந்த மாதிரி நீங்க எத்தனை வேணாலும் வாங்கிக்கலாம் அதாவது உங்களோட உங்களோட இன்னும் கொஞ்சம் உங்களை அதிகப்படுத்தி காட்டும் உங்களோட பிசினஸ் அதிகப்படுத்துறதுக்கு நீங்க இதெல்லாம் வாங்கிக்கலாம் சார் இதுதான் எல்லாம் வாங்கியாலும் நிர்பந்தம் கிடையாது இது எதுவுமே இல்லைனாலும் நீங்க பண்ணலாம் அது ஒண்ணு இருக்குது நீங்க ஒரு இன்டர்நெட்ல இப்ப எக்ஸாம்பிளுக்கு நீங்க வரீங்க நீங்க ஒரு பட்டாமரல் காட்டி வரீங்கன்னு வச்சுக்கோங்க உங்களுக்கு ஒரு உங்களுக்கு புரிதல் நீங்க வரீங்க நீங்க ஒரு இடம் வாங்கிருக்கீங்க சார் மாறல் நீங்க ஒரு இசை அமைச்சு தான் போய் அனுப்பணும் அவசியமே கிடையாது நீங்க உங்க வீட்டுல ஒரு கம்ப்யூட்டர் இருந்தா அந்த பட்டா ஒரு வெப்சைட் இருக்கும் அந்த வெப்சைட்ல நீங்க போயிட்டு உங்க பேரை பதிவு பண்ணி உங்களோட டாக்குமெண்ட் அப்லோட் பண்ண பட்டா மாறுதல் ஆனா நீங்க முதல் தடவை பண்ணும்போது நீங்க தடுமாறுவீங்க சரிங்க பயிற்சியாவோ இல்ல ஒரு பத்து தடவை செஞ்சு அது உங்களுக்கு பழகிரும் சோ இவ்வளவுதான் பட்டாமல் தெரியும் ஒரு ஜாதி சண்டை இசைமையை கண்டிப்பா போகணும்னு கவர்மெண்ட் நிர்மந்தப்படுத்தல ஒரு தனியார் மையங்களும் இருக்கு கவர்மெண்ட் மையங்களும் இருக்குது நீங்க ஒவ்வொரு மாநகராட்சி ஆபத்திலையும் இசை மையம் இருக்குது அங்கதான் நீங்க போகணும்னு கவர்மெண்ட் உங்க கட்டாயப்படுத்தல அது மாதிரி நீங்க தனியார் இசைய போய் கான்டெக்ட் பண்ணணும் கட்டாயப்படுத்தல சரிங்களா டவுன் பண்ண சொல்றாங்க இந்த விஷயத்த உனக்கு தெரிஞ்சா நீ பண்ணிக்க வீட்டுல இருந்து ஓபன் போர்ட்டல் இது வந்து எல்லாமே ஆன்லைன்ல சோர்ஸ்ல கொடுத்தாங்க பண்ணிக்கலாம் இப்ப நீங்க வந்து ஒரு எம்எஸ் ஆபிஸ் சாப்ட்வேர் ஒரு விண்டோஸ் எக்ஸ் ஒரு ஒரு ஓஎஸ் வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணி தான் இன்சல்ட் நீங்க எல்லாம் யூஸ் பண்றமா நீங்க உங்ககிட்ட லேப்டாப்ல இருக்க வந்து ஒரிஜினல் ஒய்ஸ் எல்லாரும் சொல்ல முடியுமா என்ன பண்றீங்க இன்நெட்ல போய் டெவலப் பண்ணி எடுத்துக்கிறீங்க சரிங்களா அதே மாதிரி கவர்மெண்ட் ஏதாவது கொடுத்துட்டாங்க இதை வந்து நம்ம ஒரு பொருள் பொருளாதாரத்துக்கான நம்ம ஒரு தொழில் வேணும் அப்படிங்கிற நம்ம என்ன பண்றோம் அதை வந்து மக்கள் பண்றோம் நீங்க ஆரம்ப காலங்கள் அப்படின்னா நீங்க ஒரு ஜாக்ஸ்ல அப்ளை பண்ணணும் அப்படின்னா நீங்க ஒரு ஆஃபீஸ் பண்ணி முன்னாடி பத்து வைப்பாங்க அந்த ஃபார்ம் எழுதி நீங்க போதும் அந்த ஆன்லைன் கொண்டு வந்துட்டாங்க அவ்வளவுதான் இந்த ஃபார்ம் வந்து ஆன்லைன் கொண்டு வந்துட்டாங்க அவ்வளவுதான் வேற ஒண்ணும் கிடையாது இப்ப பாத்தீங்கன்னா ஆதார் சம்பந்தப்பட்ட இப்ப ஆதார் சர்வீஸ் அதாவது நம்ம நிறைய பேர் கேட்கறது அதாவது முதல் நீங்க அந்த தளத்துல எப்படி இயங்குறீங்கன்னு கேட்பாங்க சரிங்களா உங்ககிட்ட ஒரு கம்ப்யூட்டர் இருக்கனால ஒருத்தர் ஒரு ஆதார் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மனிதர் வராங்க ஒரு ஆணோ பெண்ணோ வராங்க அவங்களோட விரலை பிடிச்சு நீங்க கை வைக்கணும் சரிங்களா எல்லாருக்கும் ஒருத்தரோட விரல பிடிக்கணும் நீங்க ஜெனியூன் பிரசனா இருக்கணும் முதல் உங்க விலை குற்றப்பின்னணி இருக்க கூடாது நீங்க ஒரு குற்றப்பணிகள் இல்லாதவர்களும் அதை வந்து எடுக்க முடியும் அப்போ கவர்மெண்ட் எல்லாருக்கும் வந்தவங்களுக்கு கூப்பிட்டு கொடுக்க மாட்டாங்க இயங்குறீங்க இதோட செட்டப் புரியணும் சரிங்க வர்றவங்க ஆதார் சர்வீஸ் வந்து ஆதார் என்ட்ரீஸ் தேவைப்படும் இவ்வளவு காத்து இருக்காங்க கிட்டத்தட்ட ஆதார் சர்வீஸே வந்து எல்லாருமே பதிவு பண்ணிட்டாங்க அட்ரெஸ் பண்ணாங்க எல்லாருமே முடிஞ்சிச்சு வேணா மொபைல் நம்பர் பண்றாங்க அது கூட ரூல்ஸ் அண்ட் எக்ஸாம் நிறைய இருக்குது அது நீ உள்ள வந்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம் நீங்க அந்த கோர்ஸ் நீங்க வந்து உள்ள இந்த ஃபீல்டுக்குள்ள இன்டர் ஆகும்போது இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் நீங்க வெளியில இருந்து போய் எல்லாத்தையுமே சொல்லும்போது உள்ள வந்துட்டீங்கன்னா ஒரு இசை மண் ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உள்ள என்னென்ன பீல்டு இருக்குது எது உங்களுக்கு பெட்டர் ஏன்னா இப்ப நீங்க கிராமப்புறங்கள் ஒரு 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 மாதிரியான வேலைகள் வரும் நகர்ப்புறங்கள் ஒரு மாதிரியான வேலைகள் இப்ப நகர்ப்புறங்கள்லாம் பாத்தீங்கன்னா சிட்டி லிமிட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா மேக்சிமம் வருஷத்துல பான் கார்டு பாஸ்போர்ட் இந்த மாதிரி அதிகமான ஒர்க் வரும் கிராமப்புறங்கள் இன்சூரன்ஸ் அந்த கிராப் இன்சூரன்ஸ் அந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்டோட ஒர்க்ஸ் நிறைய வரும் உங்களுக்கு பட்டா மாறுதல் அந்த மாதிரி ஒர்க்ஸ் நிறைய வரும் ஒவ்வொரு இடமும் பேலன்ஸ்டா இருக்கு இப்போ நம்ம ஒரு இடத்துல இசிஎம்ஐ ஸ்டார்ட் பண்றோம் அப்படிங்கிற பட்சத்துல எந்த விதமான எப்படி சொல்றேன் எக்ஸாம்பிள் எழுதாம ஒரு போய் போய் ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னா அது வந்து எதுவும் சாத்தியம் இருக்காது அது மாதிரி பண்றதுக்கு கண்டிப்பா இப்போ நிறைய பேர் இப்போ நீங்க இசை மைன்னு நீ எல்லாரும் ஓப்பன் பண்ணாத நீங்க கேள்வி நீங்க கேட்கறீங்க இதுக்கு முன்னாடி நடத்தவங்க எப்படி நடத்திட்டு இருந்தாங்க இதுக்கு முன்னாடி இசை மைன்னு நடத்திதான விபவம் எப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து ஆரம்ப காலத்துல எப்படி இருந்துச்சுன்னா இன்டர்நெட் சென்டரா இருந்துச்சு இன்டர்நெட் சென்டரா கேக்குறேன் சென்டரா இருந்துச்சு இவங்க என்ன பண்ணாங்கன்னா அது கொஞ்ச கொஞ்சமா ஃபர்ஸ்ட் எடுத்தா இன்டர்நெட் சென்டர் என்ன வந்துச்சுன்னா ஓட்டர் ஐடி பதிவு பண்றது டிஎன்பிஎஸ்சி எம்ப்ளாய்மெண்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல இருந்துச்சு அப்புறம் ஆதார் கார்டு டவுன்லோட் பண்றது வந்துச்சு அப்புறம் ஆதார் கார்டு வந்து பண்ணி இந்த மாதிரி அட்ரஸ் சேஞ்ச் பண்றது இந்த மாதிரி ஒர்க் நேம் மாத்துறதுலாம் வந்து இப்படிதான் இந்த இன்டர்நெட் சென்டர் தான் அன்னைக்கு இசை கர்ட் ஆயிருக்கு ஸோ ஆரம்ப காலத்துல இதுக்கு லைசன்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது

சரிங்களா ஒவ்வொரு தளங்களையும் இருக்குது சரிங்களா சோ வந்து மேக்சிமம் இதுக்கு லைசன்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பா வேணும் அப்படின்னு நான் சொல்லல சரிங்களா கவர்மெண்ட் சொல்லல நீங்க வாங்குனா ஒரு அங்கீகாரம் பெற்று நடத்திக்கோங்க நீங்க வந்து போர்ட்ல போடல இப்ப நீங்க வந்து கிரீனிங்ல சைன் பண்ணா அந்த பர்சன் தான் கிரீனிங்ல எல்லாரும் போற வாரங்க கிரீனிங்ல சைன் பண்ண முடியாது அது மாதிரி கவர்மெண்ட் லோகோ நீங்க பயன்படுத்தி உங்களோட கவர்மெண்ட் லோகோ போறா நீங்க அந்த ஆத்தரைஸ் வாங்கிருக்கணும் நீங்க ஆத்தரைஸ்ட் வாங்கி தான் கவர்மெண்ட் லோன் ஏமா கண்டிப்பா நீங்க ஆத்தரைஸ் தான் நீங்க இந்த கவர்மெண்ட் லோகோ பயன்படும் மத்திய கவர்மெண்ட் லோகோ சரி ஸ்டேட் கவர்மெண்ட் லோகோ பயன்படுத்தினா நீங்க வாங்கிக்கணும் இசேவிங்கிறத லோகோ பயன்படுத்தும் வாங்கிக்கணும் ஆன்லைன் சர்வீஸ் நீங்க போட்டீங்கன்னா அதுக்கு லைசன்ஸ் வேண்டியதில்லை நீங்க எம்எஸ்எம் பண்ணாலும் ஏன்னா எம்எஸ்எம்இ அதுதான் கொடுத்துறேன் நான் தொழில் பண்ணு கொடுத்துருந்தான் எஸ்எம்ஏ குடுக்குறாங்க உங்களுக்கு லைசன்ஸ் ல நான் தொழில் பண்ண போறேன் நான் வந்து இந்த மாதிரி டிக்கெட் புக் பண்ணி போறேன் கஸ்டமர் சர்வீஸ் பண்ணி தர போறேன் அப்படின்னு பதிவு பண்ணாலும் அது ஒரு கவர்மெண்ட் நம்ம பதிவு பண்ணியாச்சு அப்படின்னு அர்த்தம் சரிங்களா அது கூட நீங்க தேவைப்பட்ட வாங்கிக்கணும் அவ்வளவுதான் ஓகே சார் இப்ப கரண்ட்ல இப்போ வந்து என்ன மாதிரியான ஐடியெல்லாம் போட்டு குடுக்கறாங்க இப்ப இசைஎம்ஏ ஸ்டார்ட் பண்ணி இருக்காங்களா அரசுக்குல இருந்து குடுக்கறது இது இல்லாம இதே மாதிரி ஈவெல்லாம் வேற ஏதாவது இருக்குதா இப்ப புதுசா இருக்காங்க இசைஏமே ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரி இப்ப கரண்ட்ல என்ன மாதிரி ஐடி போட்டு சார் அதாவது கவர்மெண்ட் ஐடியெல்லாம் நிப்பாட்டவே இல்ல ஃபஸ்ட் அதுனால தெரிஞ்சு கவர்மெண்ட் வந்து எந்த ஐடியிலயும் நிப்பாட்டல நீங்க அந்த மூவாயிரம் கொடுத்து பணம் கட்டி வாங்குற ஐடியா தான் நிப்பாட்டாங்க ஒளியே மத்தபடி கவர்மெண்ட் எங்கேயுமே நிப்பாட்டல ஐடியா எல்லாம் நிப்பாட்டல சிஎஸ்ஐடி கொடுத்துட்டு தான் இருக்காங்க கண்டினியூவா சரிங்களா அதாவது உங்க நீங்க அந்த எக்ஸாம் எழுதி அதை நீங்க பதிவு போனோம்னா இதுக்குன்னு ஒரு டிஸ்ட்ரிக்ட் மேனஜர் தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட நூத்தி நான்காயிரம் மேனேஜர்ஸ் இருக்காங்க சரிங்களா அந்தந்த மாவட்டத்துல டிஸ்ட்ரிக்ட் மேனேஜர் வந்து உங்களுக்கு கடையை வெரிஃபை பண்ணுவாங்க அதை நீங்க கடை வச்சிருக்கீங்களா போர்டு வச்சிருக்கீங்களா உங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கரெக்டா இருக்குதான்னு செக் பண்ணிட்டு நீங்க தகுதியான ஆளா இருக்காங்களான்னு பாத்துட்டு அவங்க அப்பர் கொடுத்துருந்தாங்க சரிங்களா அது ஸ்டில்னால சிஎஸ்சி ஐடி வந்து நிறுத்தவே இல்லை இது வரைக்கும் நிறுத்தவே இல்லை கொடுத்துட்டே தான் இருக்காங்க சரிங்களா இ சேவைக்குன்னு கொடுக்குற ஐடியா தான் நிப்பாட்டினாங்க அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க இ சேவை சிஎஸ்சி ரெண்டுக்குமே என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு அக்ரிமென்ட் போட்டாங்க நீங்க உன்னோட சிஎஸ்சி ஐடி வச்சிருக்கோம் இ சேவை ஐடியும் இ சேவை ஐடி வச்சிருக்கோம் ஃப்ரீயா கொடுத்துட்டாங்க சரிங்களா அதாவது ஃப்ரீ மீன்ஸ் சரி சொல்றது டைப் பண்ணிட்டாங்க அதுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க நீங்க கிளிக் பண்ணி ஆட்டோமேட்டிக் இ சேவைக்கு ஆயிடும் அந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்க சரிங்களா சோ அன்னொன்னு இது எல்லாமே ஓபன் போர்ட்டல்ல இருக்குது ஓபன் போர்ட்டல்ல தகவல்லையும் இருக்குது சரிங்களா நீங்க வந்து உங்களுக்கு என்ன பயன்படுத்திக்கலாம் அவ்வளவுதான் சரி சார் இப்ப நம்மகிட்ட வர்றவங்களுக்கு நீங்க என்ன மாதிரி இப்ப நீங்க ட்ரைனிங் குடுத்துட்டு இருக்கீங்கல்ல என்ன மாதிரியான சம்பந்தப்பட்ட என்ன மாதிரியான வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி ஐம்பது கைண்ட் ஆஃப் ஒர்க்ஸ் நம்ம இதுல கிளாஸஸ்ல கொண்டு வர ஒரு சிலபஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன் அந்த சிலபஸ் சரிங்களா இப்ப இன்னொன்னு உங்களுக்கு புரிதல் கண்டி ஒன்னு சொல்றேன் நீங்க ஆரம்ப காலங்களில் நீங்க ஒரு நோக்கிய போன் பயன்படுத்திங்க பட்டன் போன் பண்ணிருப்பீங்க அன்னைக்கு போன் அப்படின்னா நீங்க ரொம்ப பண்ணிட்டு சிம்ம கார்ட கலந்து அடுத்தது அதை பயன்படுத்தும்போது ரொம்ப கவனமா இருந்தீங்க அடுத்தது ஒரு போன் வாங்கும் போது நீங்க என்ன பண்ணீங்க இயல்பா பழகிரோம் நீங்க ஒரு போன் வாங்கினா மொபைல் நீங்க சிம் போட்டு கொடுங்க எப்படி கால் கேக்குறீங்களா கேட்க மாட்டீங்க நீங்களே வந்து வாங்கி உங்களுக்கு அந்த கான்செப்ட் தெரிஞ்சிடும் அதே மாதிரி இந்த பத்து வருஷங்கள் பதினஞ்சு வருஷங்கள் என்னெல்லாம் நடந்துச்சோ இதை நாங்க வந்து ஒரு நாப்பத்தஞ்சு நாள் ட்ரைனிங்கா நாங்க எடுக்கிறோம் இந்த ட்ரைனிங் முடிச்சுன்னா அப்புறம் இதோட பேஸ் பண்ணி தான் அடுத்த ஒர்க் வரும் இப்போ நீங்க மணி நீங்க ஐசிசி வெப்சைட் போன சரி ஹெச்டிஎஃப்சி பேங்க் எல்லா சைட் ஒரே மாதிரிதான் இருக்கும் அக்கௌண்ட் ட்ரான்ஸ்பர் பண்றது அது வந்து ஸ்டேட்மெண்ட் எடுக்கிறது எல்லாம் ஒண்ணு நீங்க ஒவ்வொரு இடத்துல போய் படிக்க போறீங்க நீங்களே லாகின் பண்ணி தெரிஞ்சுக்க போறீங்க அது என்ன வெப்சைட்டுக்குள்ள போனாலும் அவங்களோட நேம் டேட் ஆஃப் பர்த் அட்ரஸ் டைப் பண்ண போறீங்க அவ்வளவுதான் அது சில சில விஷயங்களை வந்து கவர்மெண்ட் சொல்லுவாங்க இதுக்கு இந்த ஆவணங்களை தான் வைக்கணும் கண்டிப்பா வைக்கணும் இதுக்கு இந்த ஆவணங்கள் தான் வைக்கணும் அப்படின்னு ஒரு ரூல்ஸ் அந்த ரூல்ஸ் மட்டும் மனப்பட நீங்க படிச்சுட்டீங்கன்னா போதுமானது அவ்வளவுதான் ஓட்டர் ஐடினா இதுதான் வைக்கணும் அப்படின்னு

ஒரு சும்மா ஒரு கணக்கு எடுத்துக்கோங்க ஒரு நாளைக்கு மூணு கஸ்டமர் கூட வராம இருக்க போறாங்க அப்படின்னு கேள்விக்கு மூணுல இருந்து அஞ்சு கஸ்டமர் வந்தாங்க ஒரு கஸ்டமர்ட்ட நூறு ரூபா அப்படிங்கிற சர்வீஸ் சார்ஜ் வாங்கினா நூறு ரூபாய் மினிமம் சார்ஜஸ் ஐநூறு நூறு ரூபாய் இன்னைக்கு அப்படிதான் வாங்குறாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது இன்னைக்கு ஏன்னா ஒவ்வொரு ஒர்க்கு ஒரு மாதிரி வாங்க சில இடத்துல இரநூறு வாங்குறாங்க ஐநூறு வாங்குறாங்க ஆயிரம் வாங்குறாங்க ஒவ்வொரு ஒர்க்கு மாறும் அமௌண்ட் சரிங்களா அதுல இருக்கிற லிஸ்ட்டை ஒர்க்க போட்டு சரிங்களா அப்போ அவங்க ஒரு சராசரியா ஒரு கஸ்டமர்ட்ட நூறு ரூபாய் வச்சு ஒரு அஞ்சு கஸ்டமர்னால ஐநூறு ரூபாய் இருக்கு சரிங்களா மாசம் முப்பது பதினஞ்சாயிரம் ரூபாய் இதுல மினிமம் நான் சொல்றேன் பதினஞ்சாயிரங்கிறது மினிமம் இன்கம் வரும் நீ பதினஞ்சாயிரம் ரூபாய் அப்படிங்கும்போது அவங்களோட வாடகை ஒரு நாலாயிரம் ரூபாய்ல இருந்து ஐயாயிரம் ஒரு வாடகை கிடைக்கும் சரிங்களா அது கரண்ட் பில்லு சேர்த்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறாயிரம் செலவு போனோம் இது பத்தாயிரம் ரூபாய் நான் சொல்ல மினிமம் சொல்றேன் இதே ஒரு பத்து கஸ்டமர் ஒரு நாளைக்கு வரட்டாங்கனாலே கிட்டத்தட்ட அவங்களோட இன்கம் முப்பதாயிரம் போய்டும் சோ ஒரு முப்பதுல இருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் பாசிபிளான இன்கம் இந்த பிசினஸ் பொறுத்திருக்கேன் சரிங்க முப்பதாயிரத்துல இருந்து ஐம்பதாயிரம் பாசிபிள் ஆனா அதுக்கு அவங்க ஒர்க் பண்ணணும் கண்டிப்பா சரிங்களா எந்த ஒர்க் வந்தாலும் எனக்கு செய்ய தெரியும் நீங்க செஞ்சு கொடுத்தா ஒரு ரூபாய் நீங்க ஒரு ஜெராக்ல இருக்கும் கண்டிப்பா நீங்க ஒரு ஜெராக்ஸ் இருக்கீங்கன்னு நினைச்சுங்களேன் அந்த ஜெராக்ஸர் தெளிவாயிருந்தா நீங்க ரெண்டு ரூபா கொடுத்து வாங்கிட்டு போயிருங்க ஜெராக்சர் நீங்க தெளிவா தெளிவாயிருந்தா வாங்க மாட்டேங்க வேண்டாங்கன்னு போயிருவீங்க அப்போ ஒரு பான் கார்டு பதிவு பண்ண வந்தா நீங்க பதிவு பண்ண தெரியணும் பாஸ்போர்ட் பண்ண தெரிஞ்சா பண்ண தெரியும் ஜாலி சான்றதனு கேட்டா பண்ண தெரியும் பக்கா மாடல் பண்ண தெரியும் இது எனக்கு வராதுங்கன்னு சொன்னீங்கன்னா கஸ்டமர் வர மாட்டாங்க ஒரு கஸ்டமர் போயிட்டாங்கன்னா அடுத்த டைம் வர மாட்டாங்க ஏன்னா பக்கத்து கடைக்கு போய் பழகிட்டாங்கன்னா அங்கதான் போவாங்க சரிங்களா யாரு நல்ல இருக்கா அவங்கள தேடி தான் போவாங்க எல்லாருமே ஓகே சார் ஓகே சார் இப்போ வந்துட்டு பண்றாங்க இவங்க வந்து தமிழ்நாடு ஃபுல்லாவே வந்துட்டு நிறைய பேர் ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்காங்க இவங்க இது டீட்டெயில் எல்லாமே பாத்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல குடுக்குறேன் உங்களோட டீட்டெயில்ஸ் கான்டெக்ட் நம்பர் எல்லாமே இருக்கும் வேற எதுவும் உங்களுக்கு தகவல் வேணும் அப்படின்னாலும் நீங்க டைரெக்டா உங்கள்ட்ட பேசி தெரிஞ்சுக்கலாம் அது இல்ல அப்படின்னா இவங்களுக்கு என்ன டீடைல்ஸ் வேணுமோ கமெண்ட் பண்ணுங்க கண்டிப்பா அதை வந்து சார் நான் கேட்டு நான் ரிப்ளை பண்றேன் ஓகே சார் நன்றி சார் வேற எந்த தகவல் அப்படின்னா நம்ம நூறு நாள் லைவ்ல மீட் பண்ணலாம் தேங்க்யூ தேங்க் தேங்க்யூ சோ மச் நன்றி சார் நன்றி சார் நன்றி சார் நன்றி